அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய பிறை ரமலான் 12 மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய பயானுடைய தலைப்பு பொறுமை, அஸ்ஸபூர். இந்த காலத்துக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு தலைப்பு, அவசியமான ஒரு தலைப்பு இது. சூரா அல் பக்கரா 153 அல்லாஹ் சொல்றான், ஓ ஈமான் கொண்டோர்களே, பொறுமையும் தொழுகையும் உங்கள் உதவியாளனாக வைத்துக் கொள்ளுங்கள், ஏற்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னல்லாஹு மா சாபிரீன், பொறுமையாளர்கள் அல்லாஹ்வோடு இருக்கிறார்கள் என்று அந்த ஆயத்தில் அழகான முறையில் அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான். இப்போ பாருங்க, எவ்வளவு ஒரு அழகான கருத்து. பொறுமை தொழுகை உங்களோட உதவியாளனாக வச்சுக்கிறீங்க, வேற யாரும் நம்மளுக்கு உதவ போறதில்லை. இன்றைக்குள்ள சூழ்நிலைக்கு பொறுமை என்னை பொறுத்தளவுக்கு ஒரு அசெட், ஒரு சொத்து. காரணம் என்னண்டாக்கா, ஒரு சின்ன சின்ன விபத்துலாம் வரையில வெட்டிக்கிற அளவுக்கு வந்துடுது. ஒரு காடியை போய் நம்ம இடிக்கிறோம், அவர் பேச இவர் பேச இவர் பேச அவர் பேச கடைசியில் இரத்த களரி ஆயிடுது. அப்போ காரணம் நம்மகிட்ட பொறுமை இல்லை. இதே வேணாம், நம்ம வீட்டிலேயே பக்கத்து வீட்டுக்காரனே வச்சுக்கோங்களேன், ஒரு செடியை வெட்டினான்னு வைங்க, நம்ம போய் அவன் செடியை வெட்டுவோம். இப்படி வெட்ட வெட்ட கடைசியில் ஆளை வெட்டுற லெவலுக்கு வந்துடும். அதனால பொறுமைங்கிறது இன்னைக்கு ஒரு அசெட். பொறுமை இல்லைன்னா நம்ம காலம் தள்ளவே முடியாதுங்க. இப்போ வீட்டில் ஏதாவது ஒரு குழம்பு வச்சுருப்பாங்க, உப்பு குறையும் மிளகா கூடும், பொறுமையாக சாப்பிட்டுட்டு போக வேண்டியதான், வேற என்ன செய்யுது, காலத்தை தள்ளணும்ல. இன்னைக்கு ஒரு நாள் ஓட்டி ஆகணுமே நம்ம. அந்த மாதிரி பொறுமை அவசியம் வேணும். இன்னைக்கெல்லாம் நான் சிந்திச்சு பார்க்குறேன், பொறுமை இல்லைன்னு வைங்களேன், 10 நிமிஷம் லேட்டானாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம், அரை மணி நேரம் லேட்டானாலும் பரவாயில்ல, அதை போய் கடைசியாக போய் சேர்ந்துக்கிட்டாலும் பரவாயில்ல, நம்ம பொறுமையை கடைபிடிச்சா நம்மளுக்கு நல்லது. நம்மளுக்கு நம்மளுடைய உயிர் காப்புக்கு உயிருக்கு கேரண்டி இருக்குது, இல்லைன்னா கேரண்டி இல்லை. என்ன சொல்றிய? அதே மாதிரி இன்னொரு ஆயத்திலையும் சொல்கிறான் அல்லாஹ், சூரா அஸ்ஸஜதா 24ல, ஒவ்வொரு தலைவருக்கும், உலகத்தில் உள்ள ஒவ்வொரு முஸ்லீம் தலைவருக்கும் பொறுமையை கொடுத்து அவர்களை வழிகாட்ட சொன்னேன், பொறுமையை கொண்டு வழிகாட்ட சொன்னேன். மேலும் நான் இறக்கி வைத்த ஆயத்து மீது அவர்கள் நம்பிக்கை ஏற்படட்டும்.
அல்லாஹ் என்ன சொல்றான்? இறக்கி வைத்த ஆயத்து மீது நம்பிக்கை ஏற்படுத்தும் அப்படின்னாக்கா குர்ஆனை வச்சு நீங்க வந்து குர்ஆனையும் பொறுமையை வச்சு நீங்க ஆட்சி ஆளுங்க. குர்ஆன்ல இல்லாத எதுவுமே இல்லைங்க. இன்னைக்கு உள்ளபடியே பார்த்தாக்கா இப்போ சொல்ற மாதிரி இப்போ நம்ம புத்ராஜெயாவுக்கு போகிறோம் அஸ்மி, 10 நிமிஷம் இன்னைக்கு போன கதவை அடைச்சு விட்டாங்க 3:30 மணிக்கு. பெரிய ஒரு சர்ச்சை. எனக்கு அந்த செக்யூரிட்டி உள்ளே விட மாட்டேன்ட்டான் ESGயில். எனக்கு தெரியாதுட்டான், இல்லை நீ இதில் சிஸ்டத்தில் போடவே இல்லை அப்படின்ட்டேன். கடைசியில் உள்ளே போனால் அதிகாரி அப்புறம் வேலையை முடிச்சு கொடுத்துட்டான்னு வைங்களேன். அதே மாதிரி 3:30 மணிக்கெலாம் ஓடிடுறாங்க. முந்தி வந்து 4:30 மணி வச்சுருந்தாங்க, இப்போ 3:30 மணி அடுத்தடுத்து வரையில் 2:30க்கெல்லாம் காணா போயிடுவாங்க போல் இருக்கு. ஆனால்
3 மணிக்கு இருக்க மாட்டாங்க.
ஆமாம், அதனால் நம்ம பொறுமை. ஆனால் நம்ம வாக்குவாதம் பண்ணலை, அழகாக எடுத்து சொன்னோம். 45 கிலோமீட்ரு உச்சி வெயிலில் மண்டையெல்லாம் வெடிச்சு போச்சு. நோம்பில் வந்து உங்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிளி ஓரளவு நம்ம வந்து, ஏன்னா அவன் வந்து இந்த இது நரகத்தை பாதுகாக்கக்கூடிய யார் சார்? நரகத்தை பாதுகாப்பு மாலிகிட்ட உத்தரவு வாங்கிட்டு போகிற மாதிரி போக வேண்டியதாக இருக்குது. என்ன செய்யறது? அல்ஹம்துலில்லாஹ், உஸ்தாத் என்ன விரிவாக அழகான முறையில் எடுத்து சொல்லுவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قال الله سبحانه وتعالى إن الله مع الصابرين. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவனாம் அல்லாஹ்வுக்கே. அந்த ஒப்பற்ற உண்மை இறைவனாம் அல்லாஹ்வை உள்ளத்தில் உறுதியாக நம்பிக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையின் அனைத்து நிலைகளிலும் அந்த இறைவனுக்கு அஞ்சி அடிபணிந்து கடமையாற்றி உலகிலும் நிரந்தர மறுமை உலகிலும் மகத்தான மாபெரும் வெற்றிகளை நாம் பெற்றுக்கொள்வோம். அண்ணல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம் உயிருக்கும் இனிய உத்தமர். அந்த பெருமானாருடைய வாழ்வையும் வாக்கையும் பின்பற்றி வாழ்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தருவார். அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு புது புது தலைப்பை தந்து அதற்கான சில கருத்துக்களையும் ஒரு விதைத்து விட்டு சகோதரர் இருக்கிறார். உண்மையிலே இன்னைக்கு பொறுமை, பொறுமை என்பது இந்த காலத்திற்கு மட்டுமல்ல, எந்த காலத்திற்கும் தேவை. பொறுமை என்பது ஒரு தனி மனிதனுக்கும் தேவை, ஒரு குடும்பத்திற்கும் தேவை, ஒரு நிர்வாகத்துக்கும் தேவை, நாம் சந்திக்கின்ற இடங்களுக்கும் தேவை பொறுமை. ஆனால் இந்த பொறுமை என்பது அவள் எளிதல்ல. பேசுகின்ற நமக்கே அந்த பொறுமை இருக்காது, கேட்கிறவங்களுக்கு அறவே இருக்காது, உட்கார்ந்துருக்காங்க அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. இல்லையா? சும்மா ஆக்ஷன் பண்ணிக்கிறது, பொறுமை இருக்க மாதிரி அப்படி அப்படி. உண்மை.
மனிதன் என்பவன் ஆத்திரக்காரன், ஆவேசக்காரன். மனித இயற்கை அதுதான். உன் எதிரிதான் உன்னை தீர்மானிக்கிறான். நல்ல சந்தோஷத்தோடு போவீங்க, எவனா ஒருத்தன் என்ன லேசா வந்து குடிச்சா முடிச்சு என்ன ஆயிருவீங்க? உன்னை தீர்மானிப்பது யார்? உன் எதிரி. உன் எதிரே வர்றான்னு அவன் தான் என்ன செய்வான்? நல்ல நிம்மதியோடு சரி இன்னைக்கெல்லாம் இந்த பிரச்சனை இல்லாமல் என்ன செய்யலாம், போகலான்னு போவோம். எவனா வந்து ஒரு பேசா முட்டி மோதி ஒரு சின்ன விஷயத்துல என்ன செய்வான்? அதனால் இந்த பொறுமை என்பது மிக மிக அவசியமான ஒன்று. ஆனால் அது யாராலும் சாத்தியமாகாது, யாருக்கே முடியாது. அதே நேரத்தில் இந்த பொறுமை என்று அல்லாஹ்வின் சபூர், அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? மிக பொறுமையாளன். அல்லாஹுவை போல ஒரு பொறுமையாளன் உலகத்தில் யாரும் இல்லை. இன்னைக்கு நம்மெல்லாம் என்ன நம்மளாம் பண்றோம், என்ன நம்மளாம் செய்யணும், என்ன அநியாயம் பொறுத்துக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கு எதிராக யார் யாரெல்லாம் எது எதெல்லாம் தெய்வங்களாக கடவுளாக வணங்கப்படுகிறது அதெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கான். அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பொறுமையாளன். அவனை போன்றது ஒரு பொறுமை என்ன இல்லை, யாரும் இல்லை. அதனால என்ன செய்யறான்? இந்த பொறுமை மனிதனுக்கு தேவை வாழ்க்கையில். சொல்றார்கள், அதாவது ஒருத்தார்க்கு ஒரு நாள் இன்பம், பொறுத்தார்க்கு ஒன்றும் துணை. நீங்க பழி வாங்கக்கூடியவனுக்கு அந்த நேரத்துல சந்தோஷம் இருக்கான். நல்லா அவனை எதிர்த்து பேசிட்டான், அவனை அடிச்சு, என்னை அடிச்சு அவன் திருப்பி அடிச்சுட்டான். அப்ப அன்றைக்கு மட்டும்தான் என்ன இருக்கு, அப்ப அந்த நேரம் தான் சந்தோஷம் இருக்கும். ஆனா பொறுத்து பாருங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார். அப்ப பூமி ஆடுறவன்லாம் பொறுத்து நினைக்காதீங்க. இந்தியாவில் இருக்கானாமே ஈசா கோடி இல்லை பின்ன பூமியில பொறுமைக்காரனா இல்லை. எல்லாமே இன்றைக்கு தலைகீழாக மாறி இருக்கிறது. அதனாலதான் இஸ்லாத்தை பொறுத்தவரை மனிதனுக்கு எது எது அவசியமோ, ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு எது எது அவசியம், அது எல்லாவற்றையுமே இஸ்லாம் என்ன செய்கிறது சொல்லுகிறது. அப்ப இங்கே பாருங்க, இந்த பொறுமை, இந்த சபுர், சபுருக்கு 3 எழுத்து, பொறுமைக்கும் தமிழ்ல 3 எழுத்து, கோபத்துக்கும் 3 எழுத்து, வேகத்துக்கும் ஒரு தனி மனிதன். குடும்பங்கள் எடுத்துங்க, குடும்பம் எடுத்துங்க. அந்த மருமகளை அந்த மாதிரி என்ன செய்யும், தான் மகனுக்கு கட்டி வச்சிருக்கேன், தேடி தேடி கண்டுபிடிச்சு ஏறி ஏறி இறங்கி எல்லாமே கடைசியில் யார் எதிரியா போயிடுவா? மாமியாளுக்கு மருமக எதிரி, மருமகளுக்கு இது காரணம் என்ன? பொறுமை இல்லை. நிம்மதியாக வாழ்ந்த குடும்பம் என்ன நரகமாகி போகிறது. வாழ்க்கை பத்தில நல்ல ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி, மாமியா மருமகள், அதை மாமியா மாமனார் மருமகள், அக்கா தங்கச்சி நாத்தனார், இந்த நாத்தனார்கள், நாத்தனார் என்ன இருக்கு, நாத்தனாருக்கு நாத்தனாருக்கு என்ன ஆயிரும்? குடிமை பிடி சண்டையே வந்து எங்க போய் இங்கே நல்ல நாத்தனார்கள் ரொம்ப பேர் இருப்பாங்க.
ஏன் தெரியுமா? கல்யாணம் முடிச்சு அன்னைக்கே தனியாக கொண்டு விடுறாங்க, போகடா. முதல்ல நிபந்தனை எப்படி போடுறாங்க? இந்த மாதிரி தனி ஆளாக இருக்கணும். அவன் கூட யார் வச்சுக்கூடாது, பிறந்துடக்கூடாது. கல்யாணம் முடிச்ச உடனே எங்க வந்துடணும்? தனியா வந்துடணும். ஏன் பிரச்சனையை தீர்க்கிறார்? இல்லை, உண்மையிலேயே பிரச்சனையை தீர்ப்பதற்காக வேண்டி நழுவுவது விலகுவது அல்ல வாழ்க்கை. பிரச்சனையோடு இருந்தோம் போராடி என்ன செய்யணும்? அதுக்காக வேண்டி பிரச்சனைக்காக வேண்டி பிரம்மச்சாரிகளை பார்த்தீங்களா? இப்படி எடுத்து பாருங்க, பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடாது. ஏன் வாழ்க்கையில் என்ன செய்யுது? மிக முக்கியமான அம்சங்கள் எப்படி? அதனாலதான் இந்த பொறுமை என்பது ஒரு எனக்கு தனி மனிதனுக்கு தேவை, குடும்பத்துக்கு தேவை, ஒவ்வொரு ஆணுக்கும் தேவை, பெண்ணுக்கும் தேவை, அத்தனை பேருக்கும் தேவை. அதுக்கு இந்த நிர்வாகம் பண்ணக்கூடிய இருக்காங்க, கடை அதெல்லாம் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை வேணும். ஆத்திரபுரமா இருந்துக்கிறாங்க வேலை செய்யறவங்க. கோபம் வரும் நம்மளுக்கு, என்ன மாதிரி நடந்துக்கிறாங்க போய் பாருங்க, மொத்தம் பாருங்க. ஆனா நல்லா நடந்தா கூட என்ன செய்வாங்க? சில முதலாளி மாதிரி என்ன செய்வாங்க? எடுபடி பண்ணுவாங்க. அப்ப நன்றாக பாருங்கள், மனிதன் இருக்கிறானே அவன் பொறுமை இழந்து விட்ட ஒரு ஜீவனாக மட்டுமல்ல, விலங்காக அவன் ஓடிக்கொண்டிருக்கிறான். பொறுமைக்கு ஒரு நபியை சொல்ல யார் சொல்லலாம்? நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். பொறுமைக்கு நபி ஒரு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். மாஷா அல்லாஹ். இந்த பொறுமைக்கு ஏன் அப்படின்னு கேட்டா பல வடிவங்கள் அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். குர்ஆன் எடுத்து பாருங்க, ஒரு நபி, அவர்கள் எப்படிப்பட்ட நபி? மாஷா அல்லாஹ். நபி என்பவர்கள் மாசூமின்கள், அல்லாஹுவாலே பாதுகாக்கப்பட்டவர்கள். அவங்களை வந்து அல்லாஹ் அக்பர் எல்லாம் கொடுத்து சோதிச்சான், எடுத்து சோதிச்சான். நிறைய பணம் வருது, பிரச்சனை இல்லையா, என்ன அர்த்தம்? ஐயோ, ஒருத்தருக்கெல்லாம் ஒரு நல்ல அடியார் என்ன செய்யறாரு, நல்ல சந்தோஷமா இருக்க, நிறைய வருது, காசு பணம் எல்லாம் வருது, ஒரு சின்ன நோய் நொடி இல்லை, ஒரு சின்ன துன்பம் இல்லை, நல்லா இருக்கும் எல்லாம். இவருக்கு பயம் வந்துருச்சு. என்ன பயம் வந்துருச்சு? என்னடா நமக்கு ஒரு சோதனையும் காணாமே, ஒரு பிரச்சனையும் காணாமே, அல்லாஹ் நம்மளை வந்து மறந்துட்டானோ? பார்த்தீங்களா? அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், நமக்கு ஒண்ணு நல்லா இருக்கிறோமே, தொட்டதெல்லாம் பொண்ணாகுது, வீட்டுல பொண்டாட்டியோட நம்ம பேச கேட்கிறா, நடக்குமா காரியம் சொல்லுங்க அப்போ? நடக்குமா? இந்த பார்த்தீங்களா கேட்டீங்க, சுத்தம் எங்கேயும் இல்லை. அதாவது அப்ப அவருக்கு என்ன ஒரு பயம் வந்துருச்சு, அல்லாஹ் நம்மளை கைவிட்டானோ. நல்லடியா நம்ம என்ன செய்யணும்? ஏதாவது துன்பம் ஒரு சோதனை வரும்போது நம்ம அல்லாஹ்வை திட்டுறோம், ஏசுறோம். என்ன நான் தானே உனக்கு கண்ணு தெரியும், அவெல்லாம் என்ன அடாதடி பண்றான், அக்கறை பண்றான், எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறான், நான் உன்னை தொழுகை தான் செய்யறேன், உன்னை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் தர்மம் செய்யறேன், இல்லை திக்ர் பண்ணல.
அப்போ நமக்கு சோதனை வருகின்ற போது, துன்பம் ஏற்படுகின்ற போது நாம் இறைவனை அல்லாஹுவை திட்டுகிறோம், ஏசுகிறோம். ஆனால் நல்லடியார்கள், சாலிகானவர்கள் என்ன செய்வாங்களாம்? தங்களுக்கு சோதனை வராவிட்டால் என்ன செய்வாங்களா? பயப்படுவாங்க. என்ன, அல்லாஹ் நம்மை மறந்து விட்டானோ, அல்லாஹ் நம்மை கைவிட்டு விட்டானோ. அதாவது பொறுமை என்பது துன்பத்தில் மட்டும் பொறுமை காப்பது மட்டுமல்ல பொறுமை. நம்ம ஏதாவது பிரச்சனை வருது, ஒருத்தர் திட்ட வர்றான், அப்படி பொறுத்து போறது அது மட்டுமல்ல பொறுமை. இபாதத்துகளையும் பொறுமை காக்க வேண்டும். தொழுகிறோம், பயான் கேட்கிறோம், அது கேட்கிறோம், என்ன செய்ய பொறுமை. நமக்கு பிடிக்காத ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்தா கூட என்ன செய்யணும்? பொறுத்துக்கணும். பொறுமை. நல்ல அமல்களிலும் நாம் ஒரு பொறுமை காக்க வேண்டும். பொறுமை என்பது. ஆனால் அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். அல்லாஹ் யாரோட இருக்கிறான்? பொறுமை. அல்லாஹ் என்ன செய்யறான்? ரசூலுல்லாஹ் ஒருத்தர் கடன் வாங்கிட்டார். ஒருத்தன் வாங்கின வேணா டயத்துக்கு கொடுக்காதனால திட்டுறான், திட்டு திட்டுறான். பக்கத்தில் யார் இருக்கிறது? ரசூலுல்லாஹ் பேசாம நிற்கிறாங்க. அபூபக்கர் நிற்கிறாரு. என்னாச்சு? அவன் திட்ட திட்ட இவர் பதில் திட்ட திட்ட என்ன செய்யறாங்க? பதில். கொஞ்ச நேரம் பார்த்துட்டு பொறுக்க முடியாது. தன்னுடைய ரசூலை, தன்னுடைய நபியை, தன் அன்பு தோழரை இப்படிலாம் பேசுறாங்க. பதில் சொல்ல ஆரம்பிச்ச உடனே ரசூலுல்லாஹ் அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. யார் ரசூலுல்லாஹ்? என்ன ரசூலுல்லாஹ்? இல்லை, அவன் என்னை திட்டினான், ஏசினான், அவனுக்கு அல்லாஹ் ஒரு மலக்கை அனுப்பி அவனுக்கு என்ன பதில் சொன்னான். நீங்க வந்தோடனே எனக்கு மலக்குக்கு என்ன வேலை இல்லை. பொறுமை காணும். வீரன் வீரன் என்பவன் எதிரியை வீழ்த்தி வெல்பவன் அல்ல வீரன். கோபம் வருகின்றது, கோபம் கொப்பளித்துக் கொண்டு வருகின்ற போது எவன் தன்னை அடக்கி ஆண்டு பொறுமை காத்துக் கொள்கிறான் அவன் தான். 13 வருஷம் நபியும் அவருடைய சஹாபாக்கள் எங்கே மக்காவில் பொறுமை காத்தார்கள். என்ன எவ்வளவு கஷ்டம்! 13 வருஷம், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, அங்கே இருக்க கூட விடல. அதற்கு கிடைத்த பரிசு எது? மக்காவின் ஆட்சி, அதிகாரம், அமைதி, செழுமை, வளமை. இந்த பொறுமை. பொறுமை என்பது பயிருக்கான உரம். என்ன சாபிரும், அல்லாஹ் பொறுமையாளர்களுக்கு நிறைவான கூலி கொடுப்பார். நீங்க பொறுத்து பாருங்க, பொறுமையா இருந்து பாருங்களேன், அதனுடைய விளைவே தெரியும். அவங்க பேசுறாங்க, நம்ம நல்லா தெரியுது, அவங்க வந்து தப்பா என்ன செய்யறாங்க, விளங்கிட்டு பேசுறாங்க, நம்மளை அக்கிரமா அநியாயமா திட்டுறாங்க. நீ ஆனா கஷ்டம், நல்லா இருக்க முடியுமா சொல்லுங்கள்? முடியவே முடியாது.
இருக்க முடியாது. அதற்கு மீறி நாம் இருந்து பார்க்கின்ற போது அந்த பொறுமை, அந்த கனி இருக்கிறது மிக இனிப்பாக இருக்கும். பொறுமையின் தொடக்கம் இருக்கிற கஷ்டம், ஆனால் அதனுடைய விளைச்சல், அந்த கனி இருக்கிறதே அது ரொம்ப மதுரமானது. அதனால்தான் அல்லாஹ் அந்த பொறுமையாளர்களை நேசிக்கிறான், பொறுமையாளர்களோடு இருக்கிறான். இந்த பொறுமை என்பது இஸ்லாம் தந்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் மனிதனுக்கு. நமக்கு முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனுக்கும் பொறுமை தேவை. பொறுமை இழந்த விளைவினால் இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள். இங்க உலகத்தில் அத்தனை பிரச்சனைகள் என்ன காரணம்? சண்டை சச்சரவுகள், போட்டி, பொறாமைகள், பூசல்கள், என்ன காரணம்? எது காரணம்? பொறுமை இழந்ததின் விளைவு, பேராசையுடைய விளைவு, பதவியாசையுடைய விளைவு, ஆட்சி அதிகாரத்திலே அமர வேண்டும் என்பதற்காக வேண்டிய மக்களை மதத்தையும் தெய்வங்களையும் காட்டி மக்களை வாழ்விழுத்துகின்ற அந்த நிலைகள். அதனால இஸ்லாத்தை பொறுத்தவரை பொறுமை, அண்ணல் முகமது, அதாவது பொறுமைக்கு நபி அய்யூபையும் உதாரணம் காட்டியவர்கள். ஆனால் பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹுடைய பாதையில் நான் பொறுமை காத்தது போல, நான் எதிர்கொண்டது போல, நான் சந்தித்தது போல எனக்கு முன்னால் எந்த நபியும் என்னை போல சிரமப்பட்டதில்லை, சந்தித்ததில்லை, சோதிக்கப்பட்டதில்லை. அவ்வளவு பெரிய சோதனை. உண்மையிலேயே பொறுமைக்கு நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உதாரணம் காட்டுவீர்கள். ஆசியா அம்மா ஃபிரௌனுடைய மனைவியா இருந்தாங்க. எவ்வளவு பொறுத்தார்கள். ஃபிரௌன் யாரு? கொடுங்கோலன். தன்னை ஆண்டவன் என்று சொன்னான். ஃபகால அன ரப்புக்கும் அலா என்று சொன்னான். விளைவு என்னாச்சு? அந்த பொறுமை, அதே கொள்கையின் பிடிப்பு. பொறுமை மட்டுமல்ல, சத்தியத்தில் நிலைத்திருந்தார்கள். அதன் விளைவுனாலே அல்லாஹ் எப்படிப்பட்ட உயர்ந்த ஒன்று அந்தஸ்திலே கொண்டு வந்தார். எந்த அளவுக்கு குர்ஆன்ல கூட அவங்க சொல்கின்றார்கள், ஒரு உதாரணம் காட்டுகின்றார்கள். அதனால பொறுமையாளர்கள் வரலாறுகள் நெடுகிலும் பேசப்படுவார்கள். பொறுமையாளர்களுக்கு என்று சில வரலாறுகள் இருக்கின்றன. பொங்கி எழுவது அன்னைக்கு மட்டும்தான். பொறுமை காப்பது என்பது கஷ்டம். அதனுடைய சிறப்பை தனி. அதே நேரத்தில் பொறுமை வந்து எல்லா நாளும் என்ன செய்ய முடியாது, பேசுறவனால கூட காக்க முடியாது, இல்லை கேட்கிறவனால என்ன செய்ய முடியாது, காக்க முடியாது. அதனால ஒவ்வொரு மனிதனும் தன்னை அவன் ஆழ்ந்து நோக்க வேண்டும். தன்னை அவன் என்ன செய்யணும்? வக்கூ அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே சிந்தியுங்கள். அவனுக்கு பாருங்க, தன்னை யார் யாரையோ சிந்திப்போம், எது எது பற்றியோ சிந்திப்போம், தன்னை நம்மை நாம் சிந்திப்பது மிக மிக குறைவு. நமக்குள்ளாலே இருக்கின்ற நம்மை, நமக்குள்ளாலே இருக்கின்ற மனிதத்தை நாம் வெளிப்படுத்தி சிந்திப்பது ரொம்ப கஷ்டம். அதுக்கு என்ன செய்யணும்? அதுதான் போன்ற திக்ருகள், இது போன்ற நசீகத்துகள், தொழுகை. இதன் நோக்கம் என்ன? சும்மா சடங்காக முட்டி மோதி விழுந்துட்டு போறத கல்ல இஸ்லாம் இந்த கடமைகள் தந்தது. நாம் சிந்திக்க வேண்டும்.
கடைக்குன்னு போயிட்டா, வியாபாரம்னு போயிட்டா எல்லாமே மறந்து போயிடுது. சாப்பிட்றது மறந்து போயிடுது, பொண்டாட்டி பிள்ளை மறந்து போயிடுது. அந்த நேரத்துக்கு நேரம் நம்மளால் சாப்பிட முடிகின்றதா? மனைவி மக்களோட போக முடியுதா? சின்ன குழந்தைகள் இருக்குமே, அதை எடுத்து கொஞ்சம் முடிகின்றதா? இல்லை. மனைவிக்கு நேரம் கொடுக்க முடிகின்றதா? முடியாது. ஏன்? நம்முடைய வேலைகள் அப்படி. அப்ப நமக்காக வேண்டி ஒரு ஓய்வு, ஒரு இளைப்பாறுகின்ற நிலைதான், தளம்தான் இவ்வாறான மஜ்லிஸுகள், இவ்வாறான இடங்கள் எல்லாம் நம்ம இளைப்பாறிக்கணும். அது நேரத்துக்கு நேரம் பாருங்க செல்லும். இதன் விளைவுனாலே ஒரே வேலை வேலை வீடு சூரியன், அதான் இயற்கையான உபாதைகள் இருக்கிற மலஞ்சலம் கூட கழிக்க மாட்டாங்க. சிறுநீரை அடைக்குதுன்னு விளைவு என்ன ஆயிடும்? மிகப்பெரிய ஒரு கொடுமை ஏற்பட்டது. அதாவது அந்த கிட்னி கூட ஃபெயிலியர் ஆகி. ஏன் கடையில் வியாபாரம் அப்படி அப்படி ஓடுறது, மற்றவங்க நிர்வாகம் பண்றது விளைவு எப்படி ஆயிடும்? இதுக்கு என்ன காரணம்? நம்மகிட்ட பொறுமை இல்லை. பொறுமையின்மைக்கு என்ன காரணம்? நம்மிடத்தில் இருக்கின்ற ஒரு அதாவது பேராசை, ஆத்திர வெறிகள், ஏன் சைத்தானுடைய தூண்டுதல்கள், நம்முடைய நப்சுடைய விளையாட்டுகள் ரொம்ப கஷ்டமானது. அதனாலதான் ஒரு அற்புதமான வாழ்வியலுக்கு ஏற்ற தலைப்பு. தினமும் வாழ்ந்துட்டு இருக்கோம், அவன் சந்திக்கிறோம். நீங்க வியாபாரம் பண்ணி பாருங்க, அங்கங்க போக பாருங்க, நீங்க சந்திக்கின்ற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. நீங்க பஸ்ஸில் போய் பாருங்க, போது போக்குவரத்து போய் பாருங்க, டிரைவர் ஒரு மாதிரி இருப்பான். அவன் ஆத்திரம் நமக்கே கோபம் வரும். காரணம் இல்லாமல் எரிஞ்சு விடுவான், காரணம் இல்லாமல் என்ன செய்வான் சார்? அது நம்ம போன்ற ஆளுகளை பார்த்தா என்ன செய்வான், இன்னும் என்ன செய்வான்? ஏன் மனிதன் இருக்கானே, அவன் மனிதத்தை தொலைத்து விட்டு மனிதனாக நடமாடுகிறான், மிருகமாக நடமாடுகிறான் மனிதன். காரணம் பொறுமை இல்லை. பொறுமை இல்லை. புருஷனுக்கு பொறுமை இல்லை, பொண்டாட்டிக்கு பொறுமை இல்லை, பிள்ளைகளுக்கு பொறுமை இல்லை. நம்ம அத்தா தானே சொல்றாரு, நம்ம வாப்பா தானே சொல்றாங்கன்னு கேட்க மாட்டான். இன்னைக்கெல்லாம் பிள்ளை பெற்றவங்களை எதிர்த்து எதிர்த்து பேசுவதிலே ஒரு பெரிய துணிச்சல், பெற்றவங்களுடைய சொல்லை கேட்காம இருப்பது என்ன பெரிய துணிச்சல். அப்ப என்ன காரணம்? பொறுமையை நாம் இழந்து விட்டோம். அதுதான் குர்ஆன் என்ன செய்யுது? பொறுமையாளர்களோடு நாம் என இருக்க வேண்டும். அப்ப பொறுமை என்னாலும் யா அல்லாஹ் நம்ம இருக்கா. அதனால குர்ஆன் வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி, அல்லாஹ்ட்ட இரண்டை கொண்டு நாம் உதவி கேட்கணும். ஒன்று பொறுமையை கொண்டு, அல்லாஹ்விடத்திலே இரண்டை வைத்து நீங்கள் உதவி கேட்கணும். என்ன? பொறுமையாக நீங்கள் எதிர்கொள்கின்ற சிரமங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள்ல என்ன அதை வந்து நீங்க சகிச்சுக்கணும், நான் சகிச்சுக்கணும். இந்த நீங்க அந்த பொறுமையே நற்கூலி. பொறுமையாக நம்ம இருக்கிறோமே அதே ஒரு நற்கூலி. இன்னொன்று தொழுகை. நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு ரொம்ப சாந்தி, மன அமைதி, நிம்மதி தருவதற்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ருதான் தொழுகை. அதனால இந்த பொறுமையும் தொழுகையும் நமக்கு இருந்து விட்டால் நம் உள்ளமும் தூய்மையாக இருந்து விட்டால், நம்முடைய அன்புகளும் பாசங்களும் பரிவுகளும் பரிமாறப்பட்டு விட்டால் நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட பொறுமையாளர்களோடு நம்மையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி ரப்பு நேசிக்கின்ற அந்த பொறுமையாளர்களாக அல்லாஹ் தஆலா அனைவரையும் ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாப். அல்லாஹும்ம ஜஅல்னா மினஸ் சாபிரீன். வஸல்லி அலா நபி முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.